நான் மட்டும் இல்ல, ரவீந்தர் சார் அவர்கள் தமிழ்ல நம்பர் 1 ரிவ்யூவர் அப்படின்னா ரவீந்தர் சார் அவர்கள். ரிவ்யூ அப்படி என்பது கணிக்கிறது, ஒரு நபரை பார்த்துட்டு அவருடைய செய்கைகளை பார்த்துட்டு கணிக்கிறது தான் உண்மையான ரிவ்யூவை தவிர நடப்பதை அப்படியே சொல்றது அப்படி கொடுக்கிறது அது வந்து ரிவ்யூ இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீந்தர் சார் அவர்கள் வெளியில இந்த வீட்டுக்கு உள்ள போனவர்களை பத்தி வெளியில இருந்து ரிவ்யூ பண்ணிக்குள்ளேயே அவருடைய கணிப்புக்கு ஒருத்தரை பற்றிய கணிப்பு வந்து 200% கரெக்டா இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீந்தர் சார் அவர்கள் இந்த வாட்டி உள்ளுக்குள்ள போய் ஒரு 1 வீக் வந்து உள்ளுக்குள்ள இருந்த எல்லாரோடையும் விளையாடி இருக்காரு. எல்லாரும் அப்ப நெருங்கி பழகைக்குள்ள ஒருத்தங்களை பத்தி எப்படி அறிஞ்சிருப்பாரு. ஸோ அப்ப அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் சொன்ன விடயம், நான் வந்து தோத்தா முத்துக்குமரன் போன்ற ஒருத்தன்கிட்ட தோத்தா அது வெற்றிக்கு சமம் அப்படின்ற மாதிரி நம்பர் 1 ரிவ்யூவர் இன் தமிழ் அப்படின்னு தெலுங்குல ரிவ்யூ பண்ற 7 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற ஃப்ரெண்டு ஆதி அப்படின்றவர். ஸோ அப்போ அவர் வந்து தெலுங்கு பிக் பாஸ் சீசன் 6க்கு போயிருந்தாரு, டாப் 5க்குள்ள வந்தாரு. அப்போ அவர் அப்படிப்பட்ட நபர்களே தமிழ்ல தமிழ் பிக் பாஸ்ல சில விடயங்கள் புரியாட்டா ரிவ்யூ பார்க்கறது அப்படின்னா ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள் ரிவ்யூ தான் பார்ப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ரிவ்யூவர், ப்ரொடியூசர் மற்றும் வந்து சிறந்த மனிதர், சொந்த காலில் முன்னுக்கு வந்தவர் ரவீந்தர் சார் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நபரோட வாயிலிருந்து எப்படி வார்த்தை வருதுன்னா, முத்துக்குமரன்கிட்ட தோத்தா கூட இப்படி ஒருத்தர்கிட்ட தோத்துட்டேன் அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்ற மாதிரி முத்துவை வந்து வர்ணித்திருப்பார் ரவீந்தர் சார் அவர்கள். அவருடைய இன்டர்வியூக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவர் முத்துக்கு கொடுத்த வரவிலக்கணமே வேற மாதிரி இருக்கு. ஸோ அப்போ அது அந்த முத்துக்குமரன் அவர்களுடைய திறமைகள்ல முத்துக்குமரன் என்றவர் வந்து கணிப்பார், கூட இருக்கிறவரை கரெக்டா கணித்திருவாரு. முத்துவோட ஆட்டத்தை போல அங்க ஆட்டம் ஆட யாருமே இல்லை, அதுதான் உண்மை. இது ரவீந்திர சார் அவர்கள் முதலே சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கக்குள்ள முதல் தடவை பார்த்த மனிதர்களே முத்துக்குமரன் அவர்கள் அப்படியே 100% அறிஞ்சிருவாரு. அப்ப மஞ்சரி அப்படின்றவங்க வந்து இதற்கு முதலே அவரோட பழக்கம், வேற பேச்சு போட்டிகள்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அப்ப வெளியிலேயே ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு இருக்கக்குள்ள அவங்களுடைய பலம் பலவீனம் எல்லாம் முத்துக்கு வந்து பக்காவா தெரியும். அதனாலதான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா பல தடவை முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரிக்கு அட்வைஸ் கொடுத்திருப்பாரு. முக்கியமா மஞ்சரி கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் அந்த அவங்களோட கேப்டன்சி பார்த்து பண்ணணும், அவசரப்படக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, வன்மம் இருக்கக்கூடாது அப்படின்ற ரீதியெல்லாம் பல விடயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த அவங்க மஞ்சரி கேப்டனான வீக் வந்து மஞ்சரியோட வீக்னஸ், அவங்களுடைய அந்த தகுதி இல்லாத தலைமைத்துவம் வந்து வெளியில தெரிஞ்சுது.
ஆனா அதுக்கப்புறம் அந்த பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி முத்துவோட இருக்கைக்குள்ள, அது மட்டும் இல்லாம அத்தனை பேரும் அவங்கள வெறுத்து ஒதுக்கைக்குள்ள அவங்களுக்காக குரல் கொடுத்தது Muthukumaran. Muthukumaran என்ற ஒருத்தர் வந்து ஒருத்தரை பெருமையா சொல்றாங்க அப்படின்ற என்றபடியால் தான் வீட்டுக்குள்ள இருக்கின்ற நபர்களும் சரி, வெளியில இருக்கிற மக்களும் சரி, நம்ம கொண்டாடுகின்ற மக்கள் நாயகன் முத்துக்குமரன் ஒருத்தரை பத்தி புகழ்ந்து சொல்றாரு அப்படின்னா ஏதோ இருக்குப்பா அப்படின்னு போட்டு மஞ்சரி மீது ஒரு நல்ல மாதிரியான ஒரு பார்வை திரும்பினது. இதெல்லாம் முத்து வந்து மஞ்சரியை ப்ரொடெக்ட் பண்ணுது. மஞ்சரியை மட்டுமில்ல, ராணஃபா இருக்கட்டும், ஏன் ராயனா இருக்கட்டும், முதுகுல குத்துன துரோகியா இருந்தா கூட அவன் ஏதாவது நல்லது பண்ணிட்டான், அவன் ஒரு நல்லபடியா பேசிட்டான்னா ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுற ஒரு நபர் முத்துக்குமரன். நல்லா பழகுற ஃப்ரெண்டா இருந்தா கூட தப்பு பண்ணா ஃபர்ஸ்ட் போய் சுட்டி காட்டுற முதல் நபர் முத்துக்குமரன். அதனாலதான் முத்துவோட நேர்மைக்கு தான் பல கோடி பேருக்கு முத்துவை பிடிக்குது. அப்படி இருக்கக்குள்ள அப்படிப்பட்ட நல்ல மனிதர் பல வழிகள்ல மஞ்சரியை காப்பாற்ற தான் ட்ரை பண்ணியிருக்காரு. அவங்களுடைய அந்த வன்ம குணம் வெளியில வராம, அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வராம தான் அவர் வந்து பாதுகாத்திருக்காரு. ஆனா என்ன செய்யறது, மஞ்சரி தூக்கிவிட்ட ஏணியை மறந்துட்டாங்க. அவங்களுடைய வன்மத்தை கடந்த போன வெள்ளிக்கிழமையிலிருந்து இப்ப வரைக்கும் முத்து மீது அப்படி கொட்டி கொண்டிருக்காங்க. பாம்புக்கு பால் ஊத்தி வளர்த்தா என்ன பண்ணும் அப்படின்ற மாதிரி மஞ்சரியோட நிலைமை அந்த அளவுக்கு கொத்தி கொண்டிருக்காங்க. நேத்து ராயன் முத்து அப்படி அட்டாக் பண்ணக்குள்ள அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், பாயிண்ட் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க, அதுவும் தப்பு தப்பா பாயிண்ட் எல்லாம். ஸோ இதனாலேயே மஞ்சரி இந்த வார வெளியேற்றம் உறுதியாயிருக்கு. இதெல்லாமே ஒரு பாடம். வெளியில வந்ததுக்கு அப்புறமாவது மஞ்சரி இதெல்லாம் பார்த்து திருத்திக்கிட்டா வாழ்க்கைக்கு உதவும். இல்லை அப்படின்னா என்னத்த சொல்றது. சாச்சனா அப்படின்ற 20 வயசு பொண்ணு, அந்த பொண்ணு முத்து அவர்களை பற்றி எவ்வளவு சொல்லியிருப்பாங்க, நான் முத்துக்கிட்ட நிறைய கத்துக்கிட்டேன், என்னை மாத்திக்கிட்டேன் அப்படின்னு. அது அவங்களுடைய முத்து அந்த கோடை எடுத்ததுக்கு அப்புறம் சாச்சனா அவர்களுடைய ஆட்டம் வேற மாதிரி இருந்துச்சு, அவங்களுடைய பேச்சு அவ்வளவு அருமையா இருந்துச்சு. அப்ப அந்த 20 வயசு பொண்ணுக்கு இருக்கிற பக்குவமும் அந்த நல்ல மனசும் ஏன் 34 வயசு மஞ்சரிக்கு இல்லை அப்படி என்பதுதான் மிகப்பெரிய கவலை. எவ்வளவுதான் பட்டங்கள் படிச்சிருந்தாலும் பெரிய தொழில இருந்தாலும் நம்ம கிட்ட வன்மம் இருந்துச்சுன்னா மக்கள் நம்மளை குப்பையா தான் பார்ப்பாங்க. Bigg Boss 8 Tamil பல பாடங்கள் படிப்பிச்சிருக்கு, அதுல ஒரு பாடம் இந்த பாடம். மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஆல்வேஸ் முத்துக்குமரன், விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் சொன்னது போல the great Muthukumaran. நன்றி.